சாப்பிட்ட பிறகு நடக்கலாமா கூடாதா அப்படின்றது மிகப்பெரிய கேள்வி. இது சார்ந்து நிறைய டெபேட்டே போயிட்டு இருக்கு. சாப்பிட்ட பிறகு நடக்கலாம்னு சில பேர் சொல்லுவாங்க, சாப்பிட்ட பிறகு நடக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதற்கான உண்மையான பதில் தான் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க, பல விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். நான் உங்கள் மருத்துவர் Dr.V.Vikramkumar. நண்பு பெற உண்ட பிறகு குறுநடை கொள்வோம் அப்படின்ட்டு சித்த மருத்துவத்துல மிக முக்கியமான ஒரு பாடல் குறிப்பு இருக்கு. அதாவது சாப்பிட்ட பிறகு மெதுவான ஒரு நடை மிக மிக அவசியம் அப்படின்ட்டு அந்த சித்த மருத்துவ பாடல் குறிப்பிடுது. சாப்பிட்ட உடனே நடக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம காலையில வாக்கிங் போற மாதிரி நல்லா கையை வீசிட்டு விவேகமா போறதோ இல்லை ஜாகிங் போற மாதிரி போறதோ கூடவே கூடாது. சாப்பிட்ட பிறகு நம்ம போக வேண்டியது மெது நடை அல்லது குறுநடை, விரை நடை கிடையாது. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நம்ம ஃபாஸ்டா நடந்தோம் அப்படின்னா கண்டிப்பா செரிமான சிக்கல்கள் வரத்தான் செய்யும். உணவு எதுக்களிக்கிறது, வயிற்று வலி, மலச்சிக்கல் போன்ற பல்வேறு சிக்கல்கள் சாப்பிட்டோன்னா வேகமாக நடந்தால் கண்டிப்பாக வரும். ஆனால் அதுவே சாப்பிட்ட பிறகு மெதுவாக நம்ம நடந்தோம்னா அதில் கிடைக்கக்கூடிய பலன்கள் மிக அதிகம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு சொல்லப்பட்ட விஷயமும் சரி, ஆய்வுபூர்வமாக இப்போது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயமும் சரி, ரெண்டுமே ஒன்று தான். அதை பற்றி நான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்கிறேன். ஸோ சாப்பிட்ட பிறகு நடக்கிறத எப்படி நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னா, குடும்பம் சகிதமாக குடும்பத்தில் இருக்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்ட பிறகு மெதுவான ஒரு நடை போகணும்னு வைங்களேன், உடல் நோய்களோடு சேர்த்து உள நோய்களும் தீரதை வந்து நம்ம பார்க்க முடியும். ஆனால் என்ன சிக்கல்னா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஒவ்வொரு டைம்ல தான் சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் எங்கே போய் ஒன்றா சேர்ந்து நடக்குது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, வாரத்தின் இறுதி நாட்கள்லாவது இந்த விஷயத்த நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். வீக்கெண்ட்ஸ்லேயாவது எல்லாரும் ஒன்றா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய தெருவிலையோ இல்லை மாடியிலையோ இல்லை வாய்ப்பு இருக்கக்கூடிய இடங்கள்ல மெதுவான ஒரு நடை போனோம்னா நம்மளுடைய டைஜஷன் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். இன்னும் நிறைய பேர் யோசிக்கலாம், சாப்பிட்றதுக்கே நேரம் இல்லைங்க, இதுக்கப்புறம் எங்கே போய் சாப்பிட்றதுக்கு நடக்கிறதுக்கு நேரம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா உங்கள் உடல் மீது உங்களுக்கு அக்கறை இல்லைன்னு அர்த்தம். இனிமேல் நம் உடல் மீது கூடுதல் அக்கறை செலுத்தி இந்த மாதிரி சின்ன சின்ன பாரம்பரிய விஷயங்களை, நுணுக்கமான விஷயங்களை நம்ம பின்பற்றலை அப்படின்னா செரிமானம் சார்ந்து பல்வேறு சிக்கல்களுக்கு நம்ம ஆளாக நேரிடும். கூடவே அது சார்ந்து வரக்கூடிய நோய்களும் நம்மளை நிச்சயமா போட்டு தாக்கிறோம் அப்படின்றது தான் மிகப்பெரிய உண்மை. இதில் இருக்கக்கூடிய ஆய்வுபூர்வமான விஷயம் என்னன்னா, சாப்பிட்ட பிறகு மெதுவாக நடக்கும்போது கேஸ்ட்ரிக் எம்டியிங் அதிகப்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உணவினுடைய நகரும் தன்மை, நம்மளுடைய செரிமான பகுதியில சேர்ந்திருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் செரிமானத்திற்கு பிறகு உணவினுடைய நகரும் தன்மை அதிகரிக்கிறதா பல்வேறு ஆய்வுகள் சொல்லுது. இதன் மூலமா செரிமானம் துரிதப்படுத்தப்படும், மலச்சிக்கல் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை, நம்ம சாப்பிட்ட உணவினுடைய சாரங்கள் முழுமையாக உட்கிரகிக்கப்படும் என்பது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம்னு சொல்லலாம். ஏன்னா செரிமானம் தான் இப்போ பல்வேறு நபர்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கு சாப்பிட்ட பிறகு நடந்தாலே மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் நடக்கும்ன்றது ஒரு ஆறுதல். இன்னொரு சமீபத்திய ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு சாப்பிட்ட உடனே நைட்டில் மெதுநடை போகும்போது சர்க்கரையினுடைய அளவு விரைவாக கட்டுக்குள் வருவதாகவும் அந்த ஆய்வு சொல்லுது. ஸோ டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் காலையில் நீங்கள் போகிற ஃபாஸ்ட் வாக்கிங்கோட நைட்டில் போகக்கூடிய இந்த ஸ்லோ வாக்கிங்கையும் சேர்த்து பாருங்கள், சீக்கிரமாக உங்களுடைய சர்க்கரையினுடைய அளவு கட்டுக்குள்ளே வரதை வந்து நம்ம பார்க்க முடியும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் சாப்பிட்ட பிறகு இந்த மெதுநடை போனால் வெயிட் லாஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றும் பல்வேறு ஆய்வுகள் சொல்லுது.
ஸோ நிறைய ஆய்வுபூர்வமான விஷயங்களும் சரி, நம்ம நடைமுறையில் இதை நம்ம பழகி பார்த்தோம்னாவே தெரியும். இது யார் கண்டிப்பாக பின்பற்றணும்னா, சாப்பிட்ட உடனே தூங்க போகிற சில மனிதர்கள், சாப்பிட்ட உடனே உட்காந்து படிக்கிறதோ இல்லை லேப்டாப் முன்னாடி உட்காந்து வேலை செய்யக்கூடிய சூழலில் இருக்கவங்க கண்டிப்பாக உண்ட பிறகு குறுநடை கொள்ளணும். ஸோ இவங்க மட்டும் இல்லை, எல்லாருமே நம்ம போக வேண்டியது மிக மிக அவசியம். ஸோ இரவு வேலை நடக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே வேளையில் இந்த ஆஃபீஸ் போகிறவங்க இல்லை ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் காலையிலையும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம், மதிய வேலையிலையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆஃபீஸில் இருக்கவங்க சாப்பிட்டு முடிச்ச பிறகு சும்மா ஒரு 5 to 7 minutes மெதுவாக நடந்துட்டு வந்தோம்னா கூட மதிய வேலையிலையும் நம்ம உண்ட பிறகு குறுநடை போகிற மாதிரி ஒரு பழக்கம் ஏற்படுத்துவதற்கு உதவியாக இருக்கும். காலையில் டைம் இல்லை அப்படின்னா பரவாயில்ல, ஏற்கனவே அறக்க பறக்கதான் எல்லாம் பறந்துட்டு இருக்கோம். ஸோ அட்லீஸ்ட் மதியத்துலேயும் கண்டிப்பாக நைட்லேயும் சாப்பிட்ட பிறகு நம்ம நடக்க வேண்டியது மிக மிக அவசியம். மறந்துடவே மறந்துடாதீங்க. உண்ட பிறகு நாம் செல்ல வேண்டியது விரைநடை அல்ல, மெதுநடை. கட்டாயமாக போங்க. அதில் கிடைக்கக்கூடிய பலன்களை நீங்கள் உணர்ந்து பார்ப்பீங்க. பேரு தான் குறுநடை, ஆனால் அது கொடுக்கக்கூடிய பலன்களோ மிக மிக பெரியது.